வணக்கம், வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு சின்ன காணொலிங்க. இன்னும் நிறைய ஆலயங்கள், நிறைய விஷயங்கள் ஷூட் பண்ணி வச்சுருக்கோம். போட நேரம் இல்லாத காரணத்தினால அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். வருமானத்தை நோக்கி நல்லதே நடக்கும். பெற்றோரை நேசிப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோபம் இருக்குது பார்த்தீங்கன்னாங்க, நம்மளையும் நிம்மதியாக வச்சுருக்காது, மற்றவங்களையும் நிம்மதியாக வச்சுருக்காதுங்க. எந்த ஒரு ஆயுத ஆயுதத்தை நம்ம எடுத்தாலும் கடைசியில் ஏதாவது ஒன்று மிஞ்சும், அதாவது மீறும். ஆனால் அந்த கோபம் சொல்லக்கூடிய அந்த ஆயுதத்தை நம்ம கையில் எடுத்துட்டுனா எதுவுமே மிஞ்சாதுங்க. நம்மளை சார்ந்தவங்களையும் அழிச்சிரும், நம்மளையும் அதை அழிச்சிரும். மிச்சம் அப்படின்ற சொல்கிற வார்த்தைக்கு கோபத்துக்கு இடமே கிடையாதுங்க. அதனால் கோபத்தை எப்படி கையாளணும் அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டு கையாளணும்னா சிறப்பாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கோப தருவாயில் அமைதியாக இருந்துட்டாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அதுவே கொடுக்கணும் புரிஞ்சுக்கிட்டாலும் போதுங்க. நம்ம நினைக்காததெல்லாமே செய்யக்கூடிய விஷயம் கோபங்க. அந்த எல்லையை மீறி செய்யக்கூடிய விஷயம் வந்து கோபம். அந்த கோபத்தை கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டதுனா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நிறைய பேர் அந்த கோபத்தை கையில் எடுத்துட்டு மற்றவங்களையும் அழித்து தன்னைத்தானே சிதைச்சிக்கிட்டு நிம்மதி இல்லாத வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றத நம்ம நிறைய பேரை பார்த்துட்ருக்கோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை தள்ளி வச்சு பொறுமையாக, அன்பாக, நிதானமாக, சரியாக நம்ம இருக்கும்போது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அந்த எப்படி சொல்கிறது, ரொம்ப கொடூரமான ஆயுதங்க கோபம். தயவு செய்து அதை யாருமே கையில் எடுத்துடாதீங்க. எடுங்க, நிதானமாக அதை எடுத்து பயன்படுத்த தெரிஞ்சால் பயன்படுத்துங்க. அப்படி இல்லை பயன்படுத்த தெரியல அப்படின்ற பட்சம்னா அமைதியாக, ஊமையாக, மௌனமாக, நிதானமாக, எந்த நினைப்புமே இல்லாத, அதாவது கையால் ஆகாத தனம்னு இது கிடையாதுங்க. இறைவனை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு எந்த இறைவனை பிடிக்குமோ அவரை மனசில் நினச்சிக்கிட்டு அமைதியாக, ஊமையாக, நிதானமாக இருந்துட்டாலே அந்த பிரச்சனைக்கான விடையை இறைவன் கொடுப்பாருங்க. ஏன்னா இன்ன பொழுது இப்படித்தான் நடக்கணும்னு ஏற்கனவே விதிக்கப்பட்டு இருக்கிறதுல தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு உழந்துட்டு இருக்குமோ தவிர புதுசாக எதுவும் சித்தரிக்கப்படலை, புதுசாக எழுதப்படலைங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நம்ம செய்த நல்ல தீய விஷயங்களுக்கான கர்மா பலனா பலா பலனை தான் இந்த பிறவியில நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதில் வந்து இறைவன் நமக்கு எல்லாமே ப்ரோக்ராம் பண்ணி தான் நம்மளை அனுப்பிச்சிருக்காரு. அதன் வழியாக தான் நம்ம எல்லாமே பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். சிரிக்கிறதும் அழுவுறதும் இதோட உள்ளதான், இறைவனுடைய கணக்குள்ளதான் இது நடந்துட்டு இருக்கு.
இறைவனே எனக்கு இன்ன போது நீ சிறப்பாக அமைச்சு கொடுத்ததுக்கு, அமைச்சு கொடுக்க இருக்கிறதுக்கும் மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு காலையில் எழுந்திருக்கும் போதே நம்ம அந்த நினைப்பை மனசில் நினச்சிக்கிட்டு விதைச்சிக்கிட்டு நம்ம செயல்படும் போது எந்த இன்ப துன்பமும் நம்மளை பெருசாக பாதிக்காதுங்க. மகிழ்ச்சி வந்தாலும் பொங்க தோணாது, கஷ்டம் வந்தாலும் துவண்டு போக தோண வைக்காதுங்க. இறைவன் நம்ம கூட பயணிச்சுக்கிட்டே இருக்காருன்ற நினைப்பை, இறைவன் தான் நமக்கு இது உண்டானதை எல்லா விஷயமும் செய்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சு இறைவனுடைய திருவடியில் அப்படியே சரணாகதி அடைஞ்சு நம்ம செய்யும்போது எல்லா விஷயமும் சிறப்பாக நடக்குங்க. மீண்டும் பார்த்திங்கன்னா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே ஆக்கவோ அழிக்கவோ செயல்படுத்தவோ எதுவுமே நம்மளால் செய்ய முடியாதுங்க. அதை மனசால நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாம் இறைவன் தான் செய்கிறாருன்னு புரிஞ்சு உணர்ந்துட்டோம்னு வச்சுங்களேன், இன்பமும் துன்பமும் தனித்து தெரியாதுங்க. இரண்டும் ஒரு சின்ன வேறுபாட்டுக்குள்ளே ஓண்டுகிட்டு இருக்க விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டா இறைவன் மேலே பக்தி அதிகமாகும் தோறும் இறைவனை நம்ம நிந்திக்க மாட்டோங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சி வாயவே. பெற்றோரை நேசிப்போம். எந்த சூழ்நிலையிலும் அப்பா அம்மாவுக்கு மிஞ்சினது இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லைங்க. பெற்றோரை நேசிப்போம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்வாங்க. முதல்ல அப்பா அம்மா, அதுக்கு அடுத்ததாக அனைத்து விஷயங்களும் இருக்குங்க. நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளத்துடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருநீலகண்டம். மீண்டும் சந்திப்போம் வேற ஒரு நிகழ்ச்சியிலிருந்து. வணக்கம். வாழ்க வளத்துடன். எல்லாம் இறைவன் துணையாலே சிறப்பாக மகிழ்ச்சி ஆனந்தமாக நடக்கின்ற நம்பிக்கையோடவே நம்ம பயணத்தை தொடருவோங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.